Hi friends, welcome to channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, target two thousand twenty four அப்படின்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நான் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லெவன்த் தமிழில் ஃபஸ்ட்டு இயர் இது பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஓகே, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டுவெல்த்து நம்ம முடிச்சாச்சு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா லெவன்த் இயர் லெவன்த் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபஸ்ட் இயர் பார்க்க போகிறோம். ஓகே, ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லுவேன், அதுக்கான ஆன்சர் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். உலக புகழ்பெற்ற புல்லின் இதழ்கள் என்றும் நூலின் ஆசிரியர் யார்? எப்படி பாருங்கள், உலக புகழ்பெற்ற புல்லின் இதழ்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? புல்லின் இதழ்கள்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா லீவ்ஸ் ஆஃப் the cross. எப்படி பாருங்கள், லீவ்ஸ் ஆஃப் the cross அப்படின்ற நூலோட ஆசிரியர் யார், அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா வால்ட் விட்மன். வால்ட் விட்மன்றவர் தான் பார்த்தீங்கன்னா புல்லின் இதழ்கள் அப்படின்ற நூலோட ஆசிரியர். இவர் பார்த்தீங்கன்னா எந்த நாட்டை சார்ந்தவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, யூஎஸ்ஏ. யூஎஸ்ஏ சார்ந்தவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த வால்ட் விட்மன், அமெரிக்காவை சார்ந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். இவர் இவர் பார்த்தீங்கன்னா புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் பார்த்தீங்கன்னா வால்ட் விட்மன். நோட் பண்ணிக்கிங்க. இந்த புல்லின் இதழ்கள் நூலின் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா இந்த வால்ட் விட்மன். ஓகே, அடுத்த கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின். யாரை புரிந்து கொள்வதன் மூலம் குறியீட்டத்தை குறியீட்டியத்தையும் புரிந்து கொள்ள முடியும்? எப்படி பாருங்க, சிம்பாலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரை புரிஞ்சு கொள்வது மூலம் பார்த்தீங்கன்னா குறியீட்டியத்தை புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபான் மலார்மே அப்படின்றவரை புரிஞ்சு கொள்றது மூலம் பார்த்தீங்கன்னா இந்த குறியீட்டியத்தை சிம்பாலிசத்தை புரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். இவர் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபான் மலார்மே எந்த நாட்டை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ். பிரான்ஸை சேர்ந்தவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெஃபான் மலார்மே. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கில ஆசிரியர். இவர் பார்த்தீங்கன்னா ஆங்கில ஆசிரியர் பணிபுரிஞ்சிருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் சிம்பாலிசத்தை புரிஞ்சு கொள்வது மூலம் பார்த்தீங்கன்னா இவரை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நோட் பண்ணிங்க. இவர் எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருலாம். தேர்ட் கொஸ்டின், கூற்று ஒன்று. கூற்று என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் வால்ட் விட்மன் ஆவார். எப்படி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இலக்கியத்திற்கான இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் யார் பார்த்தீங்கன்னா வால்ட் விட்மன் கொடுத்துருக்காங்க. கூற்று சரியா தவறா, இதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் யார் பார்த்தீங்கன்னா பாப்லோ நெருடா. எப்படி பாருங்க, பாப்லோ நெருடா தான் பார்த்தீங்கன்னா பாப்லோ நெருடா அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த இயற் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு வாங்கியிருப்பார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வால்ட் விட்மன் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் தவறு. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஃபோர்த்து கொஸ்டின். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? எப்படின்னா பாருங்கள், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் அப்படின்ற நூல் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூலாக இருக்கும். ஓகே, இந்த இந்த நூல் பார்த்தீங்கன்னா யார் எழுதுனது பார்த்தீங்கன்னா இந்திரன். எப்படி பாருங்கள், இந்திரன் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த நூலை எழுதியிருப்பார். இந்திரன்னா பார்த்தீங்கன்னா ராஜேந்திரன், ராசேந்திரன் என்கிற இயற்பெயர் கொண்ட இந்திரன், ராசேந்திரன் அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்த நூல் எழுதியிருப்பார். இந்த நூல் பறவைகள் ஒரு வேளை தூங்க போயிடலாம் அப்படின்ற நூல் எழுதியிருப்பார். இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூலாக இருந்திருக்கும். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஐந்தாவது கொஸ்டின், நுண்கலை என்னும் இதழின் ஆசிரியர். எப்படின்னா பாருங்கள், நல்லா பாருங்கள். நுண்கலை என்னும் இதழின் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்திரன். இந்திரன் தான் பார்த்தீங்கன்னா நுண்கலை அப்படின்ற ஒரு இதழை பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பார். நுண்கலை மட்டுமா நடத்தினாலும் பார்த்தீங்கன்னா அது இல்லை. என்னென்ன நூல் பார்த்தீங்கன்னா என்னென்ன இதழ்னு பார்த்தீங்கன்னா வெளிச்சம் நுண்கலை. எப்படின்னா பாருங்கள், வெளிச்சம் நுண்கலை அப்படின்ற இரண்டு இதழ்களை பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பார். வெளிச்சம் நுண்கலை இரண்டு நூல்களை பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பார். ஓகே, இரண்டு இதழ்களை நடத்தியிருப்பார். ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், நன்னூல் முதல் முதலாக எந்த ஆண்டு பதிப்பிக்கப்பட்டது? எப்படின்னா பாருங்கள், நன்னூல் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக எந்த வருஷம் பதிப்பிக்கப்பட்டது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலாம். நன்னூல் முதல் முதலாக எந்த வருஷம் பதிப்பிக்கப்பட்டது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு தான் பார்த்தீங்கன்னா நன்னூல் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக பதிப்பிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இந்த நன்னூலை எழுதுனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பவனந்தி முனிவர். நன்னூலை எழுதுனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பவனந்தி முனிவர். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். நூலை உருவாக்கும் ஆசிரியரின் சிறப்பையும் அந்நூல் வழங்கும் கருத்து வளத்தையும் தொகுத்து நூல் முகப்பில் வைக்கும் முறை பற்றி பேசுவது எது? எப்படின்னா பாருங்கள், நூலை உருவாக்கும் ஆசிரியரின் சிறப்பையும் அந்நூல் வழங்கும் கருத்து வளத்தையும் தொகுத்து நூல் முகப்பில் வைக்கும் முறை பற்றி பேசுவது எவை, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாயிரம். பாயிரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த இதை பற்றி சொல்லும். நூலை உருவாக்கும் ஆசிரியரின் சிறப்பையும் அந்நூல் வழங்கும் கருத்து வளத்தையும் தொகுத்து நூல் முகப்பில் எப்படின்னா இன்ட்ரோ பேஜில் பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாயிரம். நோட் பண்ணிக்கங்க, பாயிரம். ஓகே, அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், அமை என்னும் சொல்லின் பொருள் என்ன? எப்படின்னா பாருங்க, அமை என்னும் சொல்லின் பொருள் என்ன? சொல்லும் பொருளும் ரொம்ப முக்கியம். சொல்லும் பொருள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம செய்யுள் அந்த லைன் இருக்குல்ல, லைனை கொடுத்துட்டு கேட்பாங்க. எப்படின்னா ஒரு லைன் கொடுத்துட்டு அதில் இருக்க வேர்டை கொடுத்து இதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் மேக்ஸிமம் கேட்குறாங்க. ஓகே, ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பொருள் அந்த அந்த சொல் மட்டும் இப்போ இப்போ நான் கேட்டிருக்க மாதிரி அமை என் அமை என்னும் சொல்லின் பொருள் அப்படின்னு அந்த பொருள் மட்டும் சொல்ல மட்டும் கொடுத்தும் கேட்க வாய்ப்பு இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா ஆனால் வந்து லைன் படிச்சுக்கிறது ஈஸி, கொஞ்சம் சேஃப். அந்த பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொல்லும் பொருளும் இருக்கிற அந்த லைனை மட்டுமாவது படிக்கணும். இப்போ வந்து ஒரு செய்யுள் எடுத்துட்டிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் ஒரு அஞ்சாறு இருக்கும். அந்த அஞ்சாறு பார்த்தீங்கன்னா அஞ்சாறு வேர்டு இருக்க லைனை மட்டுமாவது மேக்ஸிமம் படிச்சுக்கோங்க. ஓகே, அமை என்னும் சொல்லின் பொருள் ஆன்சர் பார்த்துடலாம். இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூங்கில். அமை என்னும் சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா மூங்கில். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், கேட்போர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? எப்படின்னா பாருங்கள், கேட்போர் என்பதன் இலக்கண குறிப்பு காண்க, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா வினையாளனின் பெயர். எப்படின்னா பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செய்யுளையும் கொடுத்துருப்பாங்க. அந்த செய்யுளில் இருக்க இலக்கண குறிப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்பு இலக்கணம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்து வச்சுங்க. எப்படின்னா இலக்கண குறிப்பு ரெண்டு மூணு தான் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு செய்யுளும் பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சுக்குள்ளே தான் கொடுத்துருப்பாங்க. அதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இலக்கண குறிப்பு கண்டிப்பாக ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேட்போர் என்பும் என்னும் சொல்லின் பொருள் என்ன பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு என்ன பார்த்தீங்கன்னா வினையாளனின் பெயர், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின், யார் கேட்டுக்கொண்டதன் கொண்டதால் நன்னூல் பவனந்தி முனிவரால் இயற்றப்பட்டது? எப்படின்னா பாருங்கள், யார் கேட்டுக்கொண்டதால் நன்னூல் பவனந்தி முனிவரால் இயற்றப்பட்டது, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சீயகங்கன் அப்படின்ற ஒரு கேட்டுக்கொண்டதாக பார்த்தீங்கன்னா இந்த நன்னூல் பார்த்தீங்கன்னா பவனந்தி முனிவரால் இயற்றப்படும். சீயகங்கன் அப்படின்றவர் யார் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சிற்றரசர். அவர் கேட்டுக்கொண்டதுனால பார்த்தீங்கன்னா பவனந்தி முனிவர் பார்த்தீங்கன்னா நன்னூலை இயற்றியிருப்பார். இவரோட பவனந்தி முனிவர் பார்த்தீங்கன்னா எந்த நூற்றாண்டை சா சார்ந்தவர் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் நூற்றாண்டு. பதிமூணாம் நூற்றாண்டை சார்ந்தவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த பவனந்தி முனிவர். நன்னூலை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா யார் பார்த்தீங்கன்னா இந்த பவனந்தி முனிவர். ஓகே, பதிமூணாம் நூற்றாண்டை சார்ந்தவர், நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், பதினோராவது கொஸ்டின், வடக்கு வீதி என்பது கீழ்கண்டவாறு எவற்றுடன் தொடர்புடையது? வடக்கு வீதி என்பது பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவாறு எவற்றுடன் தொடர்புடையது, அதான் கேள்வி. ஓகே, கீழே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிறுகதை, புதினம், கவிதை. வடக்கு வீதின்றது பார்த்தீங்கன்னா சிறுகதையா, புதினமா, கவிதையா, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா வடக்கு வீதின்றது பார்த்தீங்கன்னா சிறுகதை. ஆப்ஷன் ஏ சிறுகதை தான் பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு வீதி. நோட் பண்ணிங்க. ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நூல் கொடுத்துட்டு அது பார்த்தீங்கன்னா சிறுகதையா, புதினமா அல்லது கட்டுரையா அந்த மாதிரி கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின்ஸ்லேயும் நம்ம இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறோம். வடக்கு வீதின்றது பார்த்தீங்கன்னா சிறுகதை தொகுப்பு. இது பார்த்தீங்கன்னா யாருடைய சிறுகதை சிறுகதைன்னு பார்த்தீங்கன்னா எழு ஆ முத்துலிங்கம் அப்படின்றவரோட சிறுகதை தொகுப்பு. ஆ முத்துலிங்கன்றவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானவர். அவரோட சிறுகதை தொகுப்பு தான் பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு வீதி. ஓகே, இந்த வடக்கு வீதின்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா இலங்கை அரசின் சாகித்ய பரிசு பெற்றிருக்கு. எப்படின்னா பாருங்கள், இலங்கை அரசோட சாகித்ய பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு வீதின்ற சிறுகதை தொகுப்பு பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கு. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பன்னெண்டாவது கொஸ்டின், வம்ச விருத்தி என்னும் சிறுகதை தொகுப்புக்காக எந்த ஆண்டு விருது பெற்றார் முத்துலிங்கம்? எப்படின்னா பாருங்கள், வம்ச விருத்தி என்னும் சிறுகதை தொகுப்புக்காக பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு விருது பெற்றார் முத்துலிங்கம், அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு தான் பார்த்தீங்கன்னா வம்ச விருத்தின்ற சிறுகதை தொகுப்புக்காக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசோட பரிசை பெற்றிருப்பார். தமிழ்நாடு அரசின் முதல் பரிசை பார்த்தீங்கன்னா இந்த வம்சவிருத்தி அப்படின்ற சிறுகதை தொகுப்புக்காக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் இந்த முத்துலிங்கம் பார்த்தீங்கன்னா பெற்றிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஓகே, பதிமூணாவது கொஸ்டின், நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர்மெய்யாக இருந்தாலும் அதன் இறுதியில் நிற்கும் வடிவம் உயிர் என்பதால் அது டேஸ் அழைக்கப்படுகிறது. எப்படின்னா பாருங்கள், நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர்மெய்யாக இருந்தாலும் அதன் இறுதி எழுத்து பார்த்திங்கன்னா உயிர் என்பதால் அது டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா உயிர் ஈறு. எப்படின்னா பாருங்கள், நிலைமொழியின் உயிர் எழுத்து பார்த்தீங்கன்னா இறுதி எழுத்து பார்த்தீங்கன்னா உயிர்மையாக இருந்தாலும் அதன் இறுதியில் நிற்கும் வடிவம் பார்த்தீங்கன்னா உயிர் என்பதால் அது உயிர் ஈறு எனப்படும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா மணிமாலை அப்படின்னு பார்த்தலாம். எப்படின்னா பாருங்க, மணி ப்ளஸ் மாலை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதான் பார்த்தீங்கன்னா நிலைமொழி. ஃபஸ்ட் இருக்க வேர்டு பார்த்தீங்கன்னா நிலைமொழி, இது பார்த்தீங்கன்னா வருமொழி. இது நிலைமொழியில் பார்த்தீங்கன்னா இறுதி எழுத்து, இறுதி எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீ, இது நீரை பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உயிர்மெய், நீன்றது பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து. இதில் பார்த்தீங்கன்னா இதை நம்ம பிரிச்சோம்னா பார்த்தீங்கன்னா என்னென்னு பிரிக்கலாம் பார்த்தீங்கன்னா இன்னு ப்ளஸ் இ அப்படின்னு பிரிக்கலாம். இந்த இன்னு ப்ளஸ் இயை பார்த்தீங்கன்னா இதில் லாஸ்ட் எழுத்து இந்த மணின்ற நிலைமொழியில் இறுதி எழுத்து பார்த்தீங்கன்னா நிலை உயிர்மையாகவே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த நீயை பார்த்தீங்கன்னா நம்ம பிரிக்கிற பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறது லாஸ்ட் பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்தாக இருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா இது உயிர் ஈறு. நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர் எழுத்தாவே உயிர்மையாகவே இருந்தாலும் அதன் இறுதி எழுத்து பார்த்தீங்கன்னா உயிர் என்பதால் பார்த்தீங்கன்னா இது உயிர் ஈறு எனப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த எக்ஸாம்பிள் நல்லா தெளிவாக பார்த்துங்க. ஓகே, ஒவ்வொரு இலக்கணத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம்பிள் சொல்லி பார்க்குறப்ப தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். ஓகே, அடுத்த கொஸ்டின், பதினாலாவது கொஸ்டின், புலமை கதிரவன் என்று தமிழறிஞர்களால் போற்றப்படுபவர் யார்? எப்படின்னா பாருங்கள், புலமை கதிரவன் என்று தமிழ் அறிஞர்களால் போற்றப்படுபவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் தான் பார்த்தீங்கன்னா புலமை கதிரவன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. புலமை கதிரவன் என்று தமிழறிஞர்களால் போற்றப்படுபவர் பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஓகே, இவர் எங்கே பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அதவத்தூர். எப்படின்னா பாருங்கள், திருச்சியில், திருச்சி மாவட்டத்தில், சாரி திருச்சி மாவட்டத்தில் அதவத்தூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருலாம். பதினஞ்சாவது கொஸ்டின், ஊவே சாமிநாதர் யாருடைய மாணவர் ஆவார்? எப்படின்னா பாருங்கள், ஊவே சாமிநாதர்ன்றவர் பார்த்தீங்கன்னா யாருடைய ஊவேசா அப்படின்னு சொல்லுவோம். ஊவேசா பார்த்தீங்கன்னா யாருடைய மாணவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரத்தோட ஆசிரியர் மாணவர் தான் பார்த்தீங்கன்னா ஊவேசா. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரத்தோட ஆசிரியர் தான் பார்த்தீங்கன்னா ஊவேசா. ஓகே, ஊவேசாவோட மற்ற மாணவ மற்ற மாணவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தியாகராசர் மற்றும் பார்த்தீங்கன்னா குலாம் காதிர் நாவலர். தியாகராசர் யார் யார் பாருங்க, தியாகராசர் தியாகராசர் குலாம் காதிர் நாவலர், குலாம் காதிர் நாவலர். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரத்தோட மாணவர்களாக இருந்திருக்காங்க. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின், பதினாறாவது கொஸ்டின், அதுவும் சாலும் நற்றமிழ் முழுதறிதல் என்பன என்ன நூலின் அடிகளாகும்? எப்படின்னா பாருங்கள், அதுவும் சாலும் நற்றமிழ் முழுதறிதல் என்ற வரிகள் பார்த்தீங்கன்னா எந்த நூலில் இருந்து எடுத்திருக்காங்க? அதான் கேள்வி. எந்த நூலில் இருக்க அடிகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா புறநானூறு. இந்த அடிகள் பார்த்தீங்கன்னா புறநானூற்று அடிகளாக இருந்திருக்கு. ஓகே, இதுலேருந்து பொருள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சொல்ல பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா மொழி கவிதை என்பவற்றை தாண்டி பார்த்திங்கன்னா தமிழில் பார்த்திங்கன்னா மொழி கவிதை என்பவற்றை தாண்டி பார்த்திங்கன்னா பல்கலை புலமை கொண்டது தான் பார்த்திங்கன்னா இந்த தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் பார்த்திங்கன்னா மொழி கவிதை என்பவற்றை தாண்டி பார்த்திங்கன்னா பல்கலை புலமை பெற்றது தான் இது பார்த்திங்கன்னா தமிழ் அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதினேழாவது கொஸ்டின், நல்ல தமிழ் எழுத வேண்டுமா என்று நூலின் ஆசிரியர் யார்? எப்படின்னு பாருங்கள், கொஸ்டின் நல்லா தெளிவாக பாருங்கள். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆக்கி ஆக்கி பரந்தாமனார் பரந்தாமனார் ஆக்கி பரந்தாமனார் தான் பார்த்தீங்கன்னா நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்ற நூலோட ஆசிரியர். ஓகே, அடுத்த கொஸ்டின் ஆக்கி பரந்தாமனார். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பதினெட்டாவது கொஸ்டின், தொல்காப்பியத்தை வழிநூலாக கொண்டு முதன் முதலாக எழுதப்பட்ட இலக்கண நூல் எப்படின்னு பாருங்கள். தொல்காப்பியத்தை வழிநூலாக வழிநூலாக கொண்டு முதன் முதலாக எழுதப்பட்ட இலக்கண நூல் எது? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா நன்னூல். நன்னூல் தான் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தை வழிநூலாக கொண்டு முதல் முதலாக எழுதப்பட்ட வழிநூல் இலக்கண நூல். ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா நன்னூல். ஓகே, நோட் நோட் பண்ணிங்க. நன்னூல் நம்ம இலக்கண நூல்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தொல்காப்பியம் நன்னூல் தான் இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இலக்கண நூல்கள் நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக நன்னூல் தொல்காப்பியத்தை வழிநூலாக கொண்டு எழுதப்பட்ட நூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா நன்னூல் தான். ஓகே, அடுத்த கொஸ்டின் பத்தொன்பதாவது கொஸ்டின், தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று கூறியவர் யார்? தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று கூறியவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரசூல் கம்சதோவ். ரசூல் கம்சதோவ் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா தன் மொழி தன் இனத்தையும் மொழியும் பாடாத கவிதை வேறு இல்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டினையும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துருக்க கொஸ்டின் ஃபுல்லாகவே இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் மட்டும் தான் எடுத்திருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் இருபதாவது கொஸ்டின், ஆர்ட் கிரிட்டிக் என்பதன் தமிழ் சொல் என்ன? கலைச்சொல் அறிவுன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம சிலபஸில் பார்த்திங்கன்னா கலைச்சொல் அறிவுன்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம டிஎன்பிஎஸ்சின்னு பார்த்து எடுத்துக்கிட்டாவே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா கலைச்சொல். அதில் ஒன்று தான். அதனால பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்லையும் பார்த்திங்கன்னா ஒரு கலைச்சொல் நம்ம கேட்குறோம். ஓகே, ஆர்ட் கிரிட்டிக் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்திங்கன்னா கலை விமர்சகர். கலை விமர்சகர் தான் பார்த்திங்கன்னா ஆர்ட் கிரிட்டிக் அப்படின்றதோட தமிழ் சொல். ஓகே, இதுவரையும் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் சொல்லியிருக்கோம். டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ கொஸ்டின் அவங்க ஆன்சர் தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.